Hi friends, welcome to D three channel. இன்னைக்கு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா ஐட்டத்தை பார்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து என்ன செய்யறேன்னா, கொத்தமல்லி ஒரு மூணு ஸ்பூனும், ஒரு காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். அடுத்து கரம் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகுந்தண்டி நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகுந்தண்டி வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஆற வச்சு இதை வந்து மிக்சியில் அரைக்கலாம். இதில் அரைக்கும் போது என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கலாம் சிக்கனை. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, கடாயில் எண்ணெய் காஞ்சோடனையும் சோம்பு போடுறேன். சோம்பு போட்டு தாளிச்சிடுறேன். எடுத்துருக்கோன்னா பிரியாணி இலை ஒரு சின்ன இலையும், சின்ன பட்டை, அடுத்து ரெண்டு கிராம்பு, இதுவும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து இ நெக்ஸ்ட் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ளேவர் வந்து அது போகும் தண்டி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட நம்ம என்ன பண்ணுறோன்னா, சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு தேவையான உப்பு நம்ம இதில் போட்டுடலாம். தக்காளி நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் வந்து என்ன செய்யறோம்னா, மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக இது பண்ணிடலாம். அதோட நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி அதோட போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ இதை போட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா அதை வந்து மசாலா பைண்ட் ஆகுந்தட்டியும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா மசாலாவை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து அது மசாலா பைண்ட் ஆகுந்தண்டி நல்லா கொதிக்க விட்டு கலர் சேஞ்ச் ஆகுந்தண்டி வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா மசாலா பைண்ட் ஆகி கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, சிக்கன் வந்து ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த சிக்கனை வந்து இதோட நான் ஆட் பண்ணுறேன். நான் சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த சிக்கனை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி வந்து குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வந்து நம்ம விடலாம். விட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம விசில் விட்டோன்னே பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம லாஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம்னா, கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து லாஸ்ட் போடும்போது நல்லா வந்து நமக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லோருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். சேம் டைம் வந்து சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக இருக்கும். கலர் பாருங்கள், செம்மையாக ரிச்சாக வந்துருக்கு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.